ஊர் முழுவதும் மக்கள் அலறும் சத்தம். எங்கு பார்த்தாலும் பற்றி எரியும் வீடுகள், வெள்ளம் சூழ வேண்டிய ஆறுகள் முழுக்க பாய்ந்தோடிய ரத்தம். சில மாதங்களுக்கு முன்பு வரை மணிப்பூர் மாநிலத்தின் நிலை இதுதான். ஒரு மாநிலம் தன் இன மொழி உரிமைகளை இழந்தால் அதன் அவலநிலை எப்படி இருக்கும் என்பதற்கு உலகத்திற்கே சாட்சியாய் நின்ற மாநிலம் மணிப்பூர். இப்படிப்பட்ட சூழலை தமிழ்நாட்டிலும் உருவாக்க சில சதிகார கூட்டங்கள் சந்தர்ப்பம் பார்த்து விஷப்பாம்புகளாய் காத்துக் கொண்டிருக்கின்றன. உலகத்திற்கே பொதுமறை தந்த இலக்கிய வளம் மிக்க நம் தாய்மொழி தமிழையும் கீழடி மூலம் உலகின் மூத்த நாகரிகமாய் உருவெடுத்துள்ள தமிழர் நாகரிகத்தையும் அழிக்க போலி தமிழ் பாச முகமூடி அணிந்து நம்மை ஏமாற்ற துடித்துக் கொண்டிருக்கின்றனர். அறிவிலும் அறிவியலிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கும் நம் தமிழ்நாட்டை அடிமைப்படுத்தி அடக்கி ஆள கங்கணம் கட்டி காத்துக் கொண்டிருக்கிறது அந்த சதிகார கூட்டம். ஆனால் அந்த சதிகாரர்களும் அவர்களுக்கு துணை நிற்கும் இன துரோகிகளும் ஒன்றை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் திட்டம் தீட்டுவது இனமான உணர்வுமிக்க தமிழர்களுக்கு எதிராய் என்று. தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் மானத்துக்கும் ஆபத்து வந்த போதெல்லாம் அணி திரண்டு போராடி எதிரியை ஓட ஓட விரட்டியடித்த கூட்டம் மானத் தமிழர் கூட்டம். இப்போதும் நமக்கு வந்துள்ள ஆபத்தை விரட்டியடிக்க ஓரணியில் தமிழ்நாடாய் திரள்வோம்.
ஓரணியில் தமிழ்நாடு.
ஓரணியில் தமிழ்நாடு.
ஓரணியில் தமிழ்நாடு.
எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுவோம். ஓரணியில் தமிழ்நாடு.